வானவில் செய்திகள் வாசிப்பது கீதா. தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாடப்பாக்கம் வியாபாரிகள் நல சங்கத்தின் அலுவலக திறப்பு விழா மற்றும் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. சென்னை தாம்பரம் அடுத்த மாடப்பாக்கத்தில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் மாடப்பாக்கம் வியாபாரிகள் சங்க புதிய கட்டிட அலுவலக திறப்பு விழா மற்றும் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா சங்க தலைவர் செல்வகுமார் தலைமையில் செயலாளர் வின்சென்ட், பொருளாளர் தேவராஜன் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக மாமன்ற உறுப்பினர்கள் தேவேந்திரன், வாட்டர் ராஜ், நடராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு வியாபாரிகள் சங்க அலுவலகத்தை திறந்து வைத்தும் வெயிலில் தாகம் தீர்க்க நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி, வெள்ளரிக்காய், குளிர் பானங்கள் வழங்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து வியாபாரிகள் சங்க ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் தாம்பரம் மாநகராட்சி வீட்டு வரி, வணிக வரி உயர்வை கண்டித்தும் மின்கட்டண உயர்வால் வணிகர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர் என பல்வேறு கருத்துக்கள் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டு இது குறித்து தாம்பரம் மாமன்ற உறுப்பினர்கள் மூலமாக மாநகராட்சிக்கு மனு அளிப்பதாகவும் தெரிவித்தனர். மாடப்பாக்கம் வியாபாரிகள் நலச்சங்க ஆலோசனை கூட்டத்திற்கு ஏராளமான வணிகர் நலச்சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வானவில் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அவங்க வந்து ஏதோ ஒரு தீர்மானத்தை பண்றாங்க. இங்க பாருங்க, இப்போ ஒரு ஒரு கடைக்கும் 4000 ரூபாய், 3000 ரூபாய் இருந்த வரி 40,000 ரூபாய், 60,000 ரூபாய் ஆகியிருக்காங்க. அது கருத்து கேட்டு கூட்டம் நடத்திட்டோம், எல்லா மாமன்ற உறுப்பினரும் கையெழுத்து போட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரு கடைகளுக்கு உள்ளதை பத்தியே டாபிக் எடுக்கல. மாமன்ற கூட்டத்துல என்ன சொன்னாங்க, ஒரு ஒரு வீட்டு வரியை வந்து 4 ரூபாயில இருந்து 6 ரூபாய் ஏற்றிருக்கோம், அது மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. ஆனா கடைகளுக்கு வந்து 32 ரூபாய் ஆக்கியிருக்காங்க. 32 ரூபாய், 36 ரூபாய் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வரி வசூல் பண்றாங்க. இதை எதிர்த்து நாங்க வந்து கமிஷனர்கிட்டயும் இது வரைக்கும் 4 முறை போயிருக்கோம், பேசியிருக்கோம். அவங்க என்ன பதில் சொல்றாங்க, மாமன்ற உறுப்பினர்கள் இந்த கமிட்டி தான் வந்து தீர்மானம் பண்ணுது, செயல்படுத்துறது தான் எங்களுடைய வேலை, நீங்க கமிட்டியில போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்றாங்க. கமிட்டியில கம்ப்ளைண்ட் கொடுத்தா மேயர் வந்து ஏன்னா நம்ம வந்து அவங்க நம்மள வந்து வியாபாரிகளாகவோ மனிதனாக கூட மதிக்க மாட்டாங்க. மேயர் வந்து என்ன ரொம்ப அது எல்லாருக்கும் ஒண்ணுதானப்பா, எல்லாருக்கும் கட்டணம் தான் அப்படின்னு தான் சொல்றாரு. மாமன்ற உறுப்பினர் ஒரு மக்களுடைய குறையை கேட்கணுங்கிறதுக்கு கூட ஒரு டைம் கொடுக்க மாட்டாரு. ஆனா இத வந்து நம்ம எப்படி அவங்களை அனுமதிக்கிறதுன்னு தெரியல. அவங்க வந்து மக்களுக்கு சேவை செய்யணும்னு நம்மளுடைய கருத்தை கூட கேட்க மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி என்ன நிலவரம் இருந்துச்சு, இப்ப என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு போய் சொன்னா கூட அதை வந்து கேட்கறதுக்கு கூட அவருக்கு டைம் கொடுக்க மாட்டாரு. மாமல்லபுரம் நகரமன்ற தலைவர்.